சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, என்ன சொல்லி உன்னை அள்ளி தாலாட்டு பாடுவேன், தாலாட்டு பாடுவேன். சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, எல்லாம் இழந்து வந்தவரே மழலையான மன்னவரே, மழலையான மன்னவரே, மாட்டுத் தொழுவின் மாணிக்கமே மாணிக்கமே, சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, என்ன சொல்லி உன்னை அள்ளி தாலாட்டு பாடுவேன், தாலாட்டு பாடுவேன். வண்ணப்பூமலையே வானழகே வையம் வந்ததா, சின்ன கூட்டுக்குள்ளே வெண்ணிலவு தஞ்சம் கொள்வதாம். வண்ண வானழகே பூவழகே வையம் வந்ததா, சின்ன கூட்டுக்குள்ளே வெண்ணிலவு தஞ்சம் கொள்வதா. மின்மினை போலவே விண்மீன்கள் சூழவே, மின்மினை போலவே விண்மீன்கள் சூழவே, சின் சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, என்ன சொல்லி உன்னை அள்ளி தாலாட்டு பாடவே, தாலாட்டு பாடவே. ஆக இருளினிலே இருப்பவர்க்கு ஒளியை தந்திட, நம் காலடியை அமைதி வழி நடத்தி சென்றிட, இரவின் மடியிலே புது விடியல் தவழுத இறைவன் இரக்கமே அள்ளி தந்த பரிசுதான். சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, என்ன சொல்லி உன்னை அள்ளி தாலாட்டு பாடுவேன், தாலாட்டு பாடுவேன். மரியின் மகனே ஆராரிரோ, மதிமுகமே மலர்வனமே ஆராரிரோ. சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, என்ன சொல்லி உன்னை அள்ளி தாலாட்டு பாடுவேன், தாலாட்டு பாடுவேன். எல்லாம் இழந்து வந்தவரே மழலையான மன்னவரே, எல்லாம் இழந்து வந்தவரே மழலையான மன்னவரே, மாட்டு தொழுவின் மாணிக்கமே மாணிக்கமே. சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே. Thank you.